நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு thalapathy vijay அரசியல் அனல் பறக்க தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. வாங்க அதை பத்தி பார்த்துடலாம். thalapathy vijay கடந்த மார்ச் மாசம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல கட்சியை தொடங்கினாருங்க. நாளைக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி அறிமுகப்படுத்துவதாக தகவல் ஏற்கனவே வெளியாச்சு. இந்த நிலையில தான் நாளைக்கு நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு கொடிக்கான அறிமுகத்தை அதிகாரப்பூர்வமாக thalapathy vijay அவர்கள் பிரஸ் ரிலீஸா பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்குன்னா, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள்தான் 2004 ஆகஸ்ட் 22. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாளை நம் தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடி பாடலை வெளியிட்டு கழக கொடியை ஏற்றி வைக்கிறோம் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம்னு vijay குறிப்பிட்டிருக்காருங்க. தளபதி ரசிகர்கள் எல்லோருமே பெரும் கொண்டாட்டத்துல இருப்பாங்க. நாளைக்கு thalapathy vijay கொடி ஏத்திட்டு என்ன ஸ்பீச் கொடுக்க போறாரு அப்படின்ற ஆவல் தான் எல்லாருக்கும் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.